Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு Z+ பாதுகாப்பு வழங்கியிருக்கிறாங்க. அவர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு பிரச்சார பயணத்தை முன்வைத்திருக்கிறார். 7ஆம் தேதியிலேருந்து தொடங்க இருக்கிறார். இதுக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்டதா, இல்லை இந்த பிரச்சார பயணத்திற்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படின்லாம் வகைப்படுத்தி அதுக்காக வழங்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை, அதாவது இது எந்த காரணத்தினால வழங்கப்பட்டது? அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுனால வழங்கப்பட்டதா? இப்போது விஜய்க்கு ஒய் பிரிவு கொடுத்தாங்க இல்லையா, அப்போது ஒரு கேள்வி வந்தது, என்ன இன்டெலிஜென்ஸ் இன்புட் என்ன இருக்குது, இன்டெலிஜென்ஸ்லேருந்து என்ன தகவல் வந்தது, ஏன் விஜய்க்கு கொடுத்தாங்கன்னு. விஜய் சுற்றுப்பயணத்தையே ஆரம்பிக்காத இருக்காரு, அதுக்குள்ளே அவருக்கு ஒய் பிரிவு கொடுத்தாங்க. அது வந்து பலவிதமான விமர்சனங்களை தோற்றுவிச்சது. ஒருவேளை bjp யோட ஒரு க்ளோஸாக இருக்காரா, bjp யோட பி டீமா, அது மாதிரி பல விஷயங்கள் வந்தது. ஆனால் அரசியல் தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. அண்ணாமலைக்கு இருக்கே பாதுகாப்பு இருக்கே. ஸோ அந்த மாதிரி இப்போது எடப்பாடி வந்து மக்களை காப்போன்னு ஒரு பயணம் போகிறாரு. ஸோ அந்த பயணத்தில் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது வந்து மத்திய அரசு நினைக்கிறது, ஒருவேளை தமிழ்நாட்டில் அவருக்கு சேஃப்டி இருக்காது அப்படின்னு நினைக்கலாம். ஒருவேளை அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ் அப்படி இருக்கலாம், ஒருவேளை அதனால் கொடுத்துருக்கலாம். என்ன கேட்டால் இது நல்லதுன்னு என்னோட கருத்து. நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்து வச்சுக்கோங்களேன், பாதுகாப்பில் ஏதோ ஒரு ஃபெயிலியர் நடக்குது வச்சுக்கோங்க. ஏற்கனவே தமிழ்நாடு போலீஸ் பல விதமாக கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கு. நாளைக்கு எடப்பாடி பாதுகாப்பில் ஏதோ ஒரு குறைபாடுகள் இருந்து வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது வச்சுக்கோங்க, அந்த பழியெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலே தான் வரும். அதனால Z+ பாதுகாப்பு மத்திய அரசு கொடுத்ததுனால இனிமேல் அது பொறுப்பு மத்திய அரசோட பொறுப்பு பாதுகாப்பு கொடுக்கறது. அந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் அவுட்டர் ரிங்கில் மட்டும் பாதுகாப்பாங்க, இன்னர் ரிங்கில் அவங்க பாதுகாத்துப்பாங்க. அவருக்கு வந்து அரசியல் ரீதியாக கொடுத்தாங்களோ, இல்லை உண்மையிலேயே செக்யூரிட்டி தேவைன்னு கொடுத்தாங்களோ, இல்லை ஒரு பாதுகாப்பு இருக்கிறது வந்து ஒரு கௌரவமான ஒரு விஷயம், அது நமக்கு ஒரு கித்தாப்பான ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சி கொடுத்தாங்களோ தெரியாது. அது இப்போ இருக்கிற சூழலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நல்ல விஷயம் என்பது என் கருத்து.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுக ஒரு பக்கம் தன்னுடைய கேம்பெயினை தொடங்கி இருக்குது. இந்த நிலையில் இவர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எடப்பாடி பழனிசாமி, இந்த ரெண்டு கட்சி பிரதானமாக இருக்கக்கூடிய எலெக்ஷன் கேம்பெயின் தொடக்கம் இப்பயே தமிழ்நாட்டில் தொடங்கிருச்சு அப்படின்றது பார்வையாக பார்க்க முடியுமா?
அதாவது ரெண்டு விஷயங்கள்னால தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து ஒரு 10 மாதம் முன்னாடியே ஆக்டிவேட் ஆகிடுது தேர்தலை நோக்கி. ஒன்று வந்து விஜய் கட்சி ஆரம்பித்த விஷயம், இன்னொன்று வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைச்ச விஷயம். இது ரெண்டுமே சேர்ந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸை சூடாக வச்சிருக்கு. இன்னும் அடிஷனலாக பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து அந்த கூட்டணியில் ஏற்படுற பிரச்சனைகள் இருக்குல்ல, அது இன்னும் சூடேற்றுற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்கிற விஷயமா விஜய் சொல்கிற பல விஷயங்கள், நேற்று நடந்த விஷயங்கள்லாம் இன்னும் அந்த தமிழ்நாட்டோட அரசியல் சூழலை தேர்தல் வரத்துக்கு முன்னாடியே ஒரு ஹாட் பாட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கொதி நிலையில கொண்டு போகிறத நம்ம பார்க்குறோம். நம்ம ஆக்சுவலாக
இப்போ விஜய் நேற்று செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றின விஷயம் திமுகவை ரொம்ப டேமேஜ் படுத்துறது விஷயமா இருக்குதா, இல்லை அதிமுகவை? ஏன்னா இரண்டு பேரும் கூடி குழாவின்றாரு. அப்போ இரண்டு கட்சியிலுமே இதற்கு முன்னாடி இருந்த அந்த தலைவர்கள், குறிப்பாக கருணாநிதி, ஜெயலலிதாவை அவர் விமர்சிக்கிற மாதிரி தான் இந்த டோன். சுயலாப அரசியலுக்காக நீங்கள் கூடி குழாவுனீங்க bjpயோட அப்படின்னு சொன்னால், கருணாநிதி இருக்கும்போது தான் திமுகவில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தாங்க, அதுக்கப்புறம் கூட்டணி இல்லை. ஜெயலலிதா இருக்கும்போது அதிமுக கூட்டணி, அதற்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணி அப்படின்னா இது ரெண்டு பேர்த்தையும் விமர்சிக்கிற ஒரு விமர்சன பார்வையாக தான் பார்க்க முடியும். அப்போ நேரடியாக ஒரு கருணாநிதியே ஒரு அட்டாக் செய்யக்கூடிய இடத்திற்கு vijay வந்திருக்கிறாரா?
இல்லை, கருணாநிதி 2099 வைக்கிறதுக்கு முன்னாடியே 98 ஜெயலலிதா வச்சுட்டாங்க இல்லையா? அதனால் வந்து 98 ஜெயலலிதா ஆரம்பித்து வச்ச விஷயம் தான் பாஜக கூட்டணி. அதுக்கப்புறம் 99 திமுக பாஜக கூட்டணி வருது. பட் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து அந்த காலகட்ட பாஜக வேறு, இப்போ இருக்கிற பாஜக வேறு. இப்போ இருக்கிற பாஜக அந்த ஆர்எஸ்எஸோட கொள்கைகளை ரொம்ப தெளிவாக அமுல்படுத்துகிற, அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுற போன்ற ஒரு பாஜக.
இல்லை, அந்த பாஜக அப்படி இருந்தாலும் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் கருணாநிதி வைத்ததை இப்போ விமர்சனம் கூடி குழாவி சுயலாப அரசியலுக்காகனா, இப்போ சுயலாப அரசியல்ன்றது மத்தியில் யார் ஆட்சி நடத்துகிறார்களோ அந்த கட்சியுடன் ஒரு கூட்டணி வைப்பது என்பதே சுயலாப அரசியல் தானா?
இல்லை, மத்தியில் இருக்கிற கட்சியோட கூட்டணி வைப்பது வந்து சுயலாப அரசியல் அப்படின்னு அவுட்ரைட்டாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நேஷனல் பார்ட்டியோட ஒரு கூட்டணி, ரீஜனல் பார்ட்டி கூட்டணி வைக்கிறத ரீஜனல் பார்ட்டியும் விரும்புவாங்க, நேஷனல் பார்ட்டியும் விரும்புவாங்க. அந்த அடிப்படையில் நேஷனல் லெவலில் காங்கிரஸும் bjpயும் ரெண்டு பார்ட்டியாக இருக்கிறதுனால இங்கேயும் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ரீஜனல் பார்ட்டிஸும் பிரிஞ்சு கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மத்தியில் காங்கிரஸோ இல்லை bjpயோ ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இப்போது பெரும்பாலும் bjp தான் வருது. அப்படின்ற போது அங்கே ஆட்சிக்கு வர ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு அதிமுக விரும்புறது வந்து ஆச்சரியம் கிடையாது. நடுவில் அவங்க வெளியில் வந்தாங்கன்னா அண்ணாமலை மேலே கோச்சிட்டு வெளியில் வந்தாங்க, மறுபடியும் சேர்ந்துட்டாங்கன்றதை பார்க்குறோம் நம்ம. ஆனால் இப்போ வந்து கருணாநிதி காலத்துக்கும் இப்போ இருக்கிற காலத்துக்கும் திமுகவை பொறுத்த மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா திமுக வந்து இப்போ ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்டை கொஞ்சம் இந்த திராவிடம் அந்த விஷயங்களை ஸ்ட்ராங்காக கையில் எடுக்கிறாங்க. அதுக்கு நேர் எதிராக வந்து இந்துத்துவ பாலிசி இருக்குது. அதனால வந்து இனிமே திமுக பாஜகவுக்கான உறவு என்பது சாத்தியம் எந்த கட்டத்திலையும் கிடையாது. ஏன்னா அப்படி நடந்தால் அது திமுகவுக்கு தற்கொலையாக முடியும் ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய அடிப்படை கொள்கைகளை வந்து விட்டுட்டு போகணும். இப்போ கிட்டத்தட்ட விஜயும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் கையில் எடுக்கிறார். தமிழ்நாட்டில் வந்து மத நல்லிணக்கம், சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற விஷயங்கள்லாம் இங்கே இருக்கிறதுனால பாஜகவோட மத ரீதியான பிளவுவாத அரசியல் இங்கே எடுபடாதுன்னு சொல்றார். கிட்டத்தட்ட திமுகவோட டோன் தான் இதில் அவர் தெரியுது ஆக்சுவலாக. ஸோ பாஜகவோட கூட்டணி வேணான்றதுக்கு ஜஸ்டிஃபை பண்றார். தமிழ்நாட்டில் உங்க பெரியாரையும் அண்ணாவையும் நீங்க அவமதிச்சீங்கன்னா தமிழ்நாட்டில் உங்க பாலிடிக்ஸ் எடுபடாது, அவங்களை விமர்சிக்கிறத தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்னு vijay சொல்றார். கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு பாலிசி தான் திமுகவுக்கு இருக்கு. விஜயோட நோக்கம் நமக்கு புரியுது. தீவிர பாஜக எதிர்ப்புன்ற விஷயத்தை அவர் கையில் எடுக்க போறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது வந்து இப்போ திமுகவுக்கு நான் சொல்ற விஷயம் விஜய்க்கும் அப்ளை ஆகும். இனிமே பாஜகவோட சேர்ற விஷயம் நடக்காது. இனிமே அதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாதுன்னு என்னோட அபிப்பிராயம். அதிமுக பாஜகவோட சேர்ந்து இருக்கிறதுனால அதிமுகவுக்கு என்ன லாபம் வரப்போகுது, 26ல அது வந்து எவ்வளவு வின் பண்ண போகுது, விஜயுடைய அரசியல்னால அதிமுக பின்னாடி போக போறதா இல்ல மேல வர போறதான்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறியான விஷயம். கருணாநிதி ஜெயலலிதா காலத்தில் கூட்டணி வச்சதெல்லாம் இப்ப கம்பேர் பண்ண முடியாது. சுயலாபத்துக்காகன்னு பாத்தீங்கன்னா 17லேருந்து எடப்பாடி வந்தவர் வந்து அவருடைய சுயலாபத்துக்காக பாஜகவோட இருந்தார் தான் உண்மை. அதுக்கப்புறம் 19ல இருந்தார், 21ல இருந்தார், 24க்கு முன்னாடி கொஞ்சம் வெளியில போயிட்டு மறுபடியும் உள்ள வந்திருக்காரு.
இல்ல, சுயலாப அரசியல் அப்படின்றது அப்ப திமுகவுக்கு பொருந்தாத அந்த விமர்சனம்.
பொருந்தாது. சுயலாப அரசியல்ன்றது திமுகவுக்கு பொருந்தாது. ஏன்னா அது தவறான பார்வை.
ஆனா இவரு காமனா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து சொல்றாரு.
கருணாநிதி கூட்டணி வச்ச போது கூட ஒரு குறைந்தபட்ச அடிப்படை செயல் திட்ட அடிப்படையில் தான் வச்சாங்க. 370 கொண்டே வரலையே. அதிமுக கூட்டணி இருக்கும் போதால 370 உள்ள வருது, சிஏஏ உள்ள வருது, ராமர் கோவில் கட்டுற விஷயங்கள்லாம் உள்ள வருது, முத்தலாக்கு உள்ள வருது, பல விஷயங்களை அவங்க கொண்டுறாங்கல்ல. அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டுருவாங்க, அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயம் கொண்டுறாங்க, வக்ஃப் போர்டு பில்லு கொண்டுறாங்க, எல்லாமே RSS agenda. அதிமுக கூட்டணி இருக்கும்போது வர பல விஷயங்கள் கருணாநிதி வந்து வாஜ்பாயோட வச்ச போது வரல. அதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ அதையும் edppadi வந்து பாஜகவோட வச்சிருக்கிற கூட்டணியை வச்சுட்டு திமுக அதிமுக சுயலாபத்துக்காக வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இந்த காலகட்டம் என்பதை நம்ம வந்து பாஜகவோட modi யோட காலகட்டத்தை வந்து நம்ம பிரிச்சு பார்க்கணும். ஆக்சுவலாக வாஜ்பாய் காலகட்டத்தோட ஒப்பிடுறதோட அது கருணாநிதி ஜெயலலிதா இறந்து போயிட்டாங்க, அது அதோட முடிஞ்சு போச்சு. 2004ஓட அந்த விஷயம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற விஷயத்தை வந்து பாஜகவுடைய இந்த புது அவதாரத்தை வந்து நம்ம 2014லேருந்து தான் பார்க்கணும்.
அது இல்ல, விஜய் அப்படி உணராம பேசிட்டாரா? ஒருவேளை திமுக விமர்சனம் பண்ணுன்ற அந்த எண்ணத்தோட மட்டுமே அந்த தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாரா?
இல்லை, அதாவது வந்து நீங்கள் வந்து வெல் இன்ஃபார்ம்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஆனால் வேணும்னு பண்ணும்போது நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. திமுக விமர்சனம் பண்ணி ஆகணுன்ற நோக்கத்தில் நீங்கள் பண்ணும்போது அடித்தா திமுக அதிமுக ரெண்டுத்தையும் சேர்த்து அடிப்பா அப்படின்ற பாயிண்ட். அடிக்காத இருந்தால் ரெண்டுத்தையும் அடிக்காத, ஊழலை பற்றி பேசவே பேசாத, ஏன்னா ரெண்டுத்தையும் அடிக்க வேண்டியிருக்கும். திமுக ஊழலை பற்றி பேசுனீங்கன்னா திமுக பற்றி டாஸ்மாக் அது இது நிறைய ஊழல் பேசுகிறாங்கல்ல, ஏன் விஜய் ஒன்றுமே பேசல அதை பற்றி? நேற்று எதுக்காக பேசல? அப்போ அதிமுக ஊழல் வரும் இல்லைங்க, அப்போ அதை பற்றி பேசாதே இருக்கிறது பெட்டர்னு முடிவு பண்ணுறாரு.
இல்ல, அப்ப திமுக அதிமுக ரெண்டும் பாஜக கூட சேர்ந்தது சுயலாப அரசியல்னா, மற்ற கட்சிகள் bjpயோட கூட்டணி வச்ச மதிமுகவும் இருக்குது, பாமக இருக்குது, அப்ப அவங்களும் சுயலாப அரசியல் தானே. அந்த விமர்சனத்தை வச்சா நாளைக்கு இவர் கூட கூட்டணிக்கு யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அது மிஞ்சும் போச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் போகலாம். அதை தாண்டி
இல்லை, அவருடைய பாயிண்ட் என்னவா இருக்குன்னா ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புள்ள கட்சிகள் தான் சொல்றாரு. மற்ற கட்சிகள்லாம் ஒரு இரண்டாம் நிலையில இருக்கிறவங்க, முதன்மை கட்சி கிடையாது இல்லையா?
கிடையாது. ஆனா பிளவுவாத அரசியலுக்கு வந்து ஒரு சப்போர்ட் அப்படின்றதே வந்து கூடாது.
ஸோ ஒரு முதன்மை கட்சி இல்ல, ஒரு சப்போர்ட் இருக்கு.
ஆமா,
ஆனா முதன்மை கட்சியா இருக்கிற ரெண்டு கட்சிகளோட நிலைப்பாடை பத்தி தான் பேசுறாரு. ஏன்னா அவரும் தன்னை ஒரு முதன்மை, திமுகவுக்கு நான் தான் முதன்மை எதிரின்னு அவர் சொல்றாருல்ல, சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு தன்னை டிக்ளேர் பண்ணிக்கிறாருல்ல. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, திமுக அதிமுக ஈக்குவலா தன்னை வந்து கொண்டு போய் அங்க நிறுத்துறாரு. அப்படி நிறுத்தும் போது அவர் என்ன சொல்றாரு, மற்ற ரெண்டு கட்சியை விமர்சிக்கிறார், நீங்க வந்து பாஜகவோட உங்க சௌரியத்துக்கு சுயலாபத்துக்கு வச்சிருக்கீங்கன்னு. அந்த விமர்சனம் தவறு. அதிமுகவை பொறுத்த மட்டும் கரெக்ட். அது 17ல இருந்து அவங்க சுயலாபத்துக்காக இருந்தாங்க, நடுவில் வெளியில வந்தாங்க, மறுபடியும் போனாங்க. பட் இந்த stalin தலைமையில் இருக்கிற இந்த திமுக பாஜகவோட எந்த விதத்திலையும் வந்து ஒட்டோ உறவோ வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்படியே அரசியல் என்ன வேணா நடக்கும் சார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, அப்படி வச்சாங்கன்னா திமுக பின்னடைவை சந்திக்கும், பெரிய பிரச்சனையை வாக்கு வங்கியில் சந்திக்கும்ன்றதான் உண்மை.
விஜய் வந்து ஒரு திமுகவுக்கு ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காரு, இல்லை ஒரு சாதகமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியுமா? ஏன்னா கனிமொழி சொல்றாங்க, தனித்து நிற்பது பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்வது வந்து சிலருக்கு வந்து பதற்றமா இருக்கலாம், அந்த சவால் வந்து அதிமுகவுக்கு தான், எங்களுக்கு இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் ஆல் the best அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரண்டு விஷயமும் திமுகவுக்கு பாதிப்பே இல்லை அவர் தனித்து நிற்பது அப்படின்னு சொன்னா, அப்ப திமுகவுக்கு ஒரு சாதகமான போக்கு தான் விஜய் தனித்து நிற்பது அப்படின்றது.
இல்லை, அவங்க எந்த ஐடியாவில் சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த நாலு முனை போட்டியில வந்து மற்ற 3 பேரும் திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிப்பாங்கல்ல, அதன் மூலமாக திமுக தான் வாங்குற ஓட்டு மூலமாக தன் கூட்டணி கட்சிகள் பலத்தின் மூலமாக பெண்களின் வாக்கு வங்கியை புதுசாக அவங்க வாங்கியிருக்கிறதுனால அந்த ஓட்டு வங்கியின் மூலமாக வெற்றி பெற முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இவங்க எதிர்ப்பு ஓட்டுகள் 3ஆ பிரியும் போது அது இவங்களுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து எப்படி பிளே பண்ண போறாரு? அவர் வந்து பாஜக எதிர்ப்பு நிலையை வந்து தீவிரமாக எடுக்கிறார் வச்சுக்கோங்க, திமுகவுக்கு போற பாஜக எதிர்ப்போட்டையும் அவர் பிரிப்பார் அவர் ஆக்சுவலா. அதே மாதிரி புதுசாக வந்திருக்கிற ஓட்டர்ஸ் அவங்க வந்து திமுக அதிமுக வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவங்க ஓட்டையும் அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால விஜயோடைய ஓட் பேங்க் வந்து நம்மளால உறுதியாக வந்து இப்படி தான் போகும் அப்படி தான் போகும்னு சொல்ல முடியாது. அவருக்கு மினிமம் ஒரு 10% இருக்கலாம்னு போற போக்கில் சொல்லிட்டு போகலாமே தவிர அவர் 3%லயும் முடியலாம், 13%லயும் முடியலாம், இல்லை 20%லயும் முடியலாம். நிச்சயமா வந்து அதை வந்து யூகிக்கிறது கஷ்டம். பட் எப்போ ஒரு ஐடியா கிடைக்கும்னா அவர் செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் டூர் போறாரு இல்லையா, அப்போ அவருக்கு ஒரு வர கூட்டம், மக்களுடைய எண்ணம், அந்த மாதிரி விஷயங்களை வச்சு நம்ம தீர்மானிக்கலாம். ஆனால் வந்து இன்னைக்கு இருக்கிற சூழலில் வந்து அவருடைய ஓட் பேங்க் வந்து நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. கனிமொழியோட பாயிண்ட் என்னன்னா, 3 பேர் திமுகவுக்கு எதிர்க்க இருக்கும்போது நம்ம சொந்த பலத்திலையும் கூட்டணி பலத்திலையும் நம்ம சாதனைகளோட அந்த பாசிட்டிவான ஓட்டை வாங்கியும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றது அவங்க பாயிண்ட். ஆக்சுவலாக வந்து
கனிமொழியோட பார்வை அதுதான் அப்படின்னாலும் யதார்த்தமும் அப்படிதானே. அதாவது விஜய் தனித்து இப்போ போட்டி இருப்பதால் நான்கு முனை போட்டி என்பது வந்து இப்பயே ஒரு கிளியர் கட்டாக தெரிகிற விஷயமா இருக்குது. ஏன்னா சீமான் விஜய் தலைமையை ஏற்றுக்கிட்டு போவாரான்றது கேள்விக்குறி.
அவர் முதல்வர் கேண்டிடேட்
ஆமாம், அதனால இப்போ நான்கு முனை போட்டின்றதுல தெளிவான ஒரு பிக்சர் கிடைச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு சாதகமான ஒரு தேர்தலாக தான் மாறுமா அது?
இல்லை, அதாவது நீங்கள் திமுகவுக்கு சாதகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட விஜய் தன்னை பொறுத்த மட்டும் ஒரு புதுசாக ஒரு சக்தியாக வந்திருக்காரு. அவர் தன்னுடைய செல்வாக்கு என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவார்ல. இது வந்து நேற்று விஜய் எடுத்த டிசிஷன்ஸு அதிமுக தொண்டர்களுக்கு பெரிய ஏமாற்றம். விஜயோட டிசிஷன் அது வெளியில் அவங்க காமிச்சிக்க மாட்டேன்னாங்களே தவிர அவங்க நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, கடைசி கட்டத்தில் பாஜக கையை விட்டுட்டு அதிமுக வந்து தவெகவோட கூட்டணி அமைக்கும் விஜயோட, அப்போ வேறு பல கட்சிகள்லாம் வந்து சேரும், திமுக கூட்டணி இருந்தே பல கட்சிகள் வரும், அதை வச்சுட்டு ஒரு பெரிய மாபெரும் ஒரு அணியை கட்டமைக்க முடியும் அப்படின்னு அவங்க ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. தற்காலிகமாக பாஜகவோட இருந்தாங்களே தவிர இறுதி கட்டத்தில் அது மாதிரியான ஒரு சூழல் வந்தால் நல்லதுன்னு நினைக்கிற அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடிப்படையாக அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சது பிடிக்கல ஆக்சுவலாக. அது சில ஒரு குரூப் வந்து ஒரு இந்துத்துவா மைண்ட் செட் உள்ள அதிமுக ஆட்கள்லாம் அதை விரும்பினாங்களே தவிர பெரும்பாலான பாஜக பிடிக்காதவங்க, தமிழ்நாடு வந்து ஒரு பெரியாரோட லேண்டு, அண்ணாவோட லேண்டு அப்படின்னு சொல்லி அந்த திராவிட சிந்தனைகளில் வந்திருக்காங்கல்ல, அவங்களும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா அதிமுகலையும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து அதை விரும்பல ஆக்சுவலா. விரும்பாத போது அவங்க என்ன நினைச்சாங்க, இறுதி கட்டத்தில் ஒரு ஷிஃப்ட் வரும்னு நினைச்சாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து கதவை மூடிட்டார் விஜய் ஆக்சுவலா. என்ன எப்படி கதவை மூடினாரு, தான் வந்து முதல்வர் கேண்டிடேட் தன் தலைமையில கூட்டணின்னு சொல்றதன் மூலமாக அதிமுகவுக்கான கதவை அவர் மூடிட்டார் ஆக்சுவலா.
இல்லை, இது சொன்னதுக்கப்புறம் அதிமுக கூட கூட்டணி சாத்தியமே இல்லை அப்படின்றது தான்.
இதுக்கப்புறம் சாத்தியம் இல்லை. இதுக்கப்புறம் தேர்தல் சமயத்தில் ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள சமாதானம் வந்து நீங்க பவன் கல்யாண் மாதிரி டெப்டி சீஃப் மினிஸ்டர் வச்சுக்கோங்க, edppadi சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வச்சுக்கோங்கன்னு வந்தாங்கன்னா கூட இன்னொரு கேள்வி ரைஸ் ஆகுது, எப்படின்னா அதிமுகல எடப்பாடியை சிஎம் ஆக்கிறதுக்கு எதுக்காக vijay பாடுபடணும், ஏன் பாடுபடணும், என்ன அவசியம் இருக்கு? அப்படி vijay பாடுபட்டு எடப்பாடியை சிஎம் கொண்டு வந்துட்டா வச்சுக்கோங்க, அப்ப vijay வந்து எப்போதுமே மூணாவது சக்தியா தான் தமிழ்நாட்டில் இருப்பாரு. மூணாவது சக்தியா இருக்கிறதுக்கு அவர் ஏன் விரும்பணும் ஆக்சுவலா? ஸோ எப்போ வந்து அதிமுகவுடைய செல்வாக்கு குறையுதோ அது விஜய்க்கு லாபம்.
அந்த கட்டத்துக்கு நோக்கி செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு vijay கட்சியில் இருக்க நிர்வாகிகள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக பலமாக இருக்கிறாங்களா?
அது வந்து நீங்க சொல்றது வந்து நடைமுறை சிக்கல்கள்லாம் அதுல இருக்கு. அவர் செலவு பண்ணுவாரா, 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போடுவாரா, இல்ல அவரை நம்பி எத்தனை கூட்டணி கட்சிகள் அவர்கிட்ட போவாங்க, அவருடைய செல்வாக்கு தெரியாத போது அவரை சிஎம் ஏற்றுட்டு எத்தனை பேர் போவாங்க? இப்போ இருக்கிற எல்லாருமே அவரோட சீனியர், அரசியலில் இருக்கிற எல்லோருமே அவரோட சீனியர் தலைவர்கள். அது வந்து அவங்களுக்கு முன்னாடியே அரசியல் இருக்கிறவங்க. அது thirumavalavan இருக்கட்டும், அது சிபிஐ இருக்கட்டும், சிபிஎம் இருக்கட்டும், இல்லை தேமுதிகவா இருக்கட்டும், இல்லை பாமகவா இருக்கட்டும், எல்லாருமே சீனியர்ஸ். அவங்களோட அவரை முதல்வர் கேண்டிடேட் ஏற்று இவங்கெல்லாம் போவாங்களா அப்படின்னா, அவர் வந்து இந்த கதவை ஏன் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காருன்னா, vijay திமுக கூட்டணி கட்சிகளும் கடைசி நேரத்தில் வரலாம் அப்படின்னு தான் அவர் அதிமுகவுக்கு ஒரு பிளாக் பண்ணிட்டாரு. தான் முதல்வர் கேண்டிடேட் சொல்றதும் பிளாக் பண்ணிட்டாரு. பாஜகவை பிளவுவாத அரசியல், மத அரசியல் சொல்லிட்டு அதை பிளாக் பண்ணிட்டாரு. இன்னொன்று வந்து என் தலைமையில கூட்டணின்னு சொல்றது மூலமா திமுக அணியில் இருக்கிற சில பேரை வரலாம், கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு வரலாம், அதுக்காகவும் கதை திறந்து வச்சிருக்காங்க. ஆனால் அதுல இன்னொரு சிக்கல் என்னன்னா, நான்முனை போட்டியில் திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எதுக்கு vijay பக்கத்துல போகணும்னு அங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு, பிரச்சனை இருந்தா கூட கொடுக்கறத வாங்கிட்டு, இல்லை 1-2 மேல கொடுத்தா வாங்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதோடய பயணம் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறவங்களும் இருக்கதான் செய்வாங்க.
நீங்கள் சொல்கிறது பார்க்கும்போது விஜயோடைய எதிர்பார்ப்பு, vijay நேற்று பேசுனது இந்த அரசியல் தன்மைன்றது வந்து திமுக கூட்டணியை உடைத்து திமுக கூட்டணியில் இருக்கவங்களை சேர்க்கறதுக்கான வாய்ப்பு, அதை மட்டும் தான்.
திமுக கூட்டணிக்கான கதவு திறந்திருக்கு. ஆனா திமுக கூட்டணியிலேருந்து வரத்துக்கான வாய்ப்பு முழுதும் இருக்கான அதுவும் சொல்ல முடியாது ஆக்சுவலா. ஏன்னா நாலு முனை போட்டின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, நாலு முனை போட்டியில திமுகவுக்கான வாய்ப்பு அதிகம், நம்ம அந்த கூட்டணியில் இருக்கிறது வெற்றியை கொண்டு வரணும்னு நினைச்சு அங்கேயே இருந்தாலும் இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் ரொம்ப பொறுக்க முடியாதபடி தொகுதிகள் கிடைக்கல, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா ஒரு இடம் அங்க இருக்கு அப்படின்னு vijay கதவை திறந்து வச்சிருக்காருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஓப்பனா இருக்கு. அது அந்த சமயத்துல தேர்தல் நேரத்துல அப்ப ஏற்படுற சூழலை பொறுத்து இருக்கு. அதிமுக தன்னுடைய அதிகாரத்தில் பங்கு, முதல்வர் கேண்டிடேட் போன்ற விஷயங்களை தவெகவோட பேசி சமாளிப்பாங்களா இல்லையான்றதும் தேர்தல் நேரத்தில் தான் தெரியும். அதே மாதிரி திமுக கூட்டணி கட்சிகளும் vijay பக்கம் போறாங்களா இல்லையான்றது தேர்தல் நேரத்தில் தான் தெரியும். இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் நேற்று ஒரு பேசியிருக்காரு. ஆனால் தற்சமயத்துக்கு என்னன்னா அதிமுகவும் கிடையாது, தற்சமயத்துக்கு வந்து பாஜகவும் கிடையாது. திமுகவை தோக்கடிக்கிறது அவருடைய பாலிசி, அதுல கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு வச்சிருக்காரு. திமுக கூட்டணி கட்சிகள் அழைப்பு அப்படியே இருக்கு ஆக்சுவலா. அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்றத தேர்தல் நேரத்தில் தான் சொல்ல முடியும் ஆக்சுவலா. மற்ற கட்சிகள் வந்து vijay எவ்வளவு தூரம் நம்பி வருவாங்கன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏன்னா அவரோட செல்வாக்கு தெரியாத போது செல்வாக்கோடு இருக்கிற ஒரு அணியில தான் சேர விரும்புவாங்க. அந்த நான்கு முனை போட்டின்றது ஆளுங்கட்சிக்கு அட்வான்டேஜா இருக்கும். ஸோ அதனால வந்து தற்சமயத்துக்கு வந்து அவர் தெளிவாக சொல்ற விஷயம் என்னன்னா, அதிமுக வரத்துக்கான வாய்ப்புகளை குறைச்சிட்டாரு, அதிமுக தொண்டர்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு, திமுக அணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பை திறந்திருக்காரு. அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்றது தெரியாது.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய விவாத பொருளாக உருவானது வந்து kachatheevu மீட்பு அப்படின்றது. அது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றது இருந்தாலும் பாஜக அதை முன்னெடுத்தது, திமுக தான் தாரை வார்த்து விட்டது என்ற ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தல் இங்கே சூடுபிடிக்கக்கூடிய களமாக இருக்கும்போதே இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் திட்டவட்டமாக சொல்லிட்டார், Kachatheevu வை நாங்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் திருப்பி கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டார். அது மட்டும் இல்லாமல் தமிழக மீனவர்கள் அத்துமீறி உள்ள நுழைகிறாங்க, தாவர விஷயங்களை சேதப்படுத்துகிறாங்க அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டையும் முன் வைக்கிறார். இதுக்கு வேணால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக வருவோம் அப்படின்றார். தமிழக அரசுக்கு மீண்டும் ஒரு போராட வேண்டிய ஒரு களத்துக்கு வந்து நிறுத்தியிருக்கிறாங்களா? இதில் பாஜக அரசாங்கம் என்ன செய்யும்? இப்போ Kachatheevu வை மீட்போம் அப்படின்றலாம் சொல்லிட்டு இருந்தவங்க முடியவே முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ இலங்கை அரசோட என்ன பேச்சுவார்த்தை நடத்துவாங்க?
இல்லை, அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடியே அண்ணாமலை இந்த விஷயத்தை கையில் எடுத்து நம்ம பார்த்தோம். நம்ம ஈவன் பிரைம் மினிஸ்டர் கூட அதை பற்றி பேசினால் பார்த்தோம். ஆனால் அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. எலெக்ஷன்ஸில் 40 தொகுதியிலையும் திமுக தான் வின் பண்ணது நம்ம பார்த்தோம். அதனால் இந்த எலெக்ஷன்ஸில் தெளிவாக தெரிஞ்சு போச்சு Kachatheevu அவங்க கொடுக்க மாட்டாங்கன்றதை இலங்கை மந்திரி சொல்லிட்டார், கொடுக்க போகிறது இல்லைன்ட்டு. பாஜகவுக்கும் பெரிய அளவுக்கு அதை எடுக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் அன்அஃபிஷியல் சோர்சஸில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அந்த மாதிரி இல்லாமல் இந்த அரசாங்கத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு 2-3 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க 2-3 பேர். அது இப்போ நான் பேர் சொல்ல விரும்பல. 2-3 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அடிக்கடி srilanka போறாங்க வராங்க. அவங்க வந்து இந்த Kachatheevu விஷயத்துல ட்ரை பண்றாங்க. அதோட விளைவு தான் இந்த மந்திரி இப்போ சொல்லியிருக்கிற விஷயம். ஏன்னா ப்ரெஷர் வந்து அப்படி கொடுக்குறாங்க. ஆக்சுவலா வெளிப்படையா பியூரோக்ராட்டிக் ப்ரெஷர் இல்லாம இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் அவங்க அப்ளை பண்றாங்க.
இந்த அன்அஃபிஷியல் அந்த ப்ரெஷரை அது யார் ஏற்படுத்துறது?
அன்அபிஷியலா ஒரு ப்ரெஷர் அப்ளை பண்ண ஒரு வெளிப்படை அது இந்தியன் கவர்மெண்ட் தான் பண்றாங்க.
அந்த இந்தியன் கவர்மெண்ட்.
இந்தியன் கவர்மெண்ட் தான் பண்றாங்க. அவங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, வேற வேற துறையில இருக்காங்க. அவங்க வந்து போய் பேசுறாங்க, ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கூடலாம் பேசுறாங்க. அவங்க பேசின பிறகுதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளில வருது. அந்த ப்ரெஷர் தாங்காம தான் வந்து மினிஸ்டர் வந்து இப்படி சொல்லிட்டாரு ஆக்சுவலா. ஆனா இது வந்து பொலிட்டிக்கலா வந்து இதை க்ளோஸ் பண்றதுக்காக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் வந்து ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் பண்றாங்களே தவிர ஒரு சின்சியரா பண்ற மாதிரி தெரியல. இந்த இஷ்யூ அப்படியே இருந்தாலும் திமுகவை நீங்க தொடர்ந்து குறை சொல்லிட்டே இருக்கலாம்ல. திமுகவை விமர்சனம் பண்றதுக்கு ஒரு பாயிண்ட் அது இருக்குல்ல ஆக்சுவலா. அதனால இவங்களுக்கு வந்து அது கிடைச்சா நல்லது, ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு முயற்சி எடுத்தா கூட அதுக்காக நம்ம அவ்வளவு சீரியஸா ட்ரை பண்ணி வேணா கிடைக்காட்டியும் பரவாயில்ல, திமுகவை விமர்சனம் பண்றதுக்கு அரசியல் ரீதியா ஒரு காரணம் இங்க இருக்குல்ல. அப்படியே ரெண்டு விதமான கண்ணோட்டத்துல தான் பாஜக கவர்மெண்ட் இங்க இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால இதை பத்தி நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பாஜக கவர்மெண்ட்டுக்கே இதுல சீரியஸ்னஸ் இல்லைன்னு என்னுடைய கருத்து. ஆக்சுவலா இது அரசியல் ரீதியா பயன்படுத்துறது பெட்டர்னு நினைக்கிறாங்க அவங்க ஆக்சுவலா.
நன்றி சார். மற்ற நேரம் சந்திப்போம்.
Thank you.